Damayanthi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. பிரீத்தியும் அபிராமியும் கல்யாணத்துக்கு கிளம்பலான்னு இருக்காங்க. தமயந்தி கல்யாணத்துக்கு எவ்வளோ போராடி பார்த்தோம், கடைசியில் வந்து நலன் எதுவுமே வந்து சொல்லாமல் போயிட்டானேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அபிராமி அம்மா. அம்மா எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, பாத்தியாம்மா அண்ணனை வந்து ரொம்ப இடிஞ்சு போய் இருக்கிற மாதிரி தெரியுது, அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, ஆனால் அவன் கடைசி வரைக்கும் அவனோட லவ்வை சொல்லாமே விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சுங்கிற மாதிரி பிரீத்தி வந்து பேசுகிறாங்க. தமயந்தி கல்யாணத்துக்கு தான்ப்பா போகிறேன். அம்மா நானும் வரேம்மா, ஒரு பத்து நிமிஷம் இருங்க. இல்லைப்பா நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ அங்கே வந்தால் சரி வராது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் வரேன், எனக்கு கொஞ்சம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கிளம்பி வராங்க. அம்மா இவன் கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்துகிட்டு இருக்காம்மா, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரிலங்கிற மாதிரி பிரீத்தி வந்து சங்கடப்பட்டு பேசுகிறாங்க. காரில் வந்துடுறாங்க. அந்த இடத்துல கல்யாண மண்டபத்துக்கு காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நலன் மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து அம்மா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நலனோட எப்படிம்மா இந்த மண்டபத்துக்கு வந்து போகிறது, பரவாயில்ல அவனே வந்து மனசில் எதுவும் ஆசை பாசத்தோடு தான் வந்திருப்பான், கல்யாணத்தை நிப்பாட்ட எதுவும் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை தேட கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, நம்ம உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லும்போது நாயை பாட்டியும் பார்வதியும் பார்த்துட்றாங்க. வாங்க வாங்க நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, கடைசி நேரம் வரைக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நாயை பாட்டி வந்து பேச்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாம் ஓகே தான், ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் நம்மளால் போராடி பார்த்தோமே எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கப்ப இவங்க வந்துடுறாங்க. நம்ம தமயந்தி அபிராமி அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே கிட்ட ஓடி வந்து வந்து ஹக் பண்ணிடுறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ தான் என் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க வேண்டியது, கடைசி நேரத்தில் உங்கள் தாத்தா வந்து இது மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க, இல்லாட்டி என் பையன் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டியிருப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிராமி அம்மா சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நலன் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்தோடனே தம்பி வந்துட்டாங்க, இனிமேட்டு வந்து தமயந்தி அழுதா அது சரி வராது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, தமயந்தி கூட்டிகிட்டு உள்ளே போம்மா அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னனால அவங்க மட்டும் உள்ளே வந்து போகிறாங்க. மண்டபத்துக்குள்ளே ஃப்ரண்ட் வரிசையில் வந்து உட்காடுறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல மாதவி, அவங்க பொண்ணு ஆராதனா, கேசவன் தாத்தா எல்லாரும் பார்த்தோன்னா உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. இவங்க எப்படி இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முகூர்த்த புடவை வந்து யார் மூலியமாக கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து மாப்பிள்ளை கிட்ட கொடுக்குறப்ப வந்து நீங்களே வந்து கொடுங்கன்னு சொல்லி கேசவன் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. நான் தனி மரம், என்ன கொடுக்க சொல்கிறதுலாம் ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் நான் கொடுத்தா சரி வராது, மாப்பிள்ளையோட அப்பாவே கொடுத்துட்டுன்னு சொல்லி மாப்பிள்ளையோட அப்பா வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நின்று பார்க்க முடியாமல் இந்த கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லு சொல்லுங்கிற மாதிரி தமயந்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துக்கிட்டு. இருந்தாலும் தமயந்தி எதுவுமே சொல்லாமல் வந்து சூழ்நிலை கைதியாக வந்து ஐயர் என்னென்னலாம் செய்ய சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஏஜிஆர் வரதை பார்த்தோன்னே பின்னாடியில் ஏதாவது ஒரு திட்டம் போட முடியுமான்னு சொல்லி கொடுக்குன்னு நினச்சி போகிறாங்க. ஏய் ஏஜிஆர் கிட்டே நீ தோற்று போக போகிறடா, எப்போதும் நம்பர் ஒன் நம்பர் ஒன் சொல்லும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், கோவமாக இருக்கும் உன்னை ஜெயிக்க முடியலன்னு. ஆனால் என்னை பார்க்குறப்பெல்லாம் காப்பி கேட்டு காப்பி கேட்டுன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறல, அப்போல்லாம் உன் சட்டையை பிடிச்சி என்ன காப்பி கேட்டு கேப்பி கேட்டடா சொல்கிற அப்படின்னு சொல்லி உன் சட்டையை பிடிச்சி இழுத்து அடிக்கணும்னு கோவம் வரும். ஆனால் கடைசியில் பார்த்தியா இந்த மாப்பிள்ளையை வச்சு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அந்த ரெசிபி அந்த ரெஸ்டாரண்ட் எல்லாமே என் கைக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் என்ன, நான் நம்பர் ஒன் நீ நம்பர் டூ. ஆசைப்படலாம்டா, பேராசைப்படக்கூடாது. டேய் இந்த ஸ்கெட்சு போட்டது எல்லாமே நான் தான்டா. ஏஜிஆர் கிட்ட நீ தோற்று போயிட்டடா, உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுடா. ஏஜிஆர் தான்டா என்றைக்குமே மாசு. நீ இத்தனை நாளாக வந்து ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் எத்தனை வருஷம் உன்னால் இந்த இண்டஸ்ட்ரீஸில் நம்பர் ஒன்னாக இருக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த ரெசிபி எனக்கு கிடைக்க போகுதுடா, அது கிடச்சிருச்சுன்னா நான் என்றைக்குமே நம்பர் ஒன்றா. உன் கூட வந்து போட்டி போடுற அளவுக்குலாம் நான் ஸ்டாண்டர்ட் வந்து கீழே இறங்கி வர மாட்டேன். அதுக்கப்புறம் பல பிரான்ச்சுகளை ஆரம்பித்து உனக்கு சிம்ம சொப்பனமாக ஆயிடுவேன்டா. என் ரீச்சே வந்து வேறு லெவலில் இருக்கும், நீ என் கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னு சொல்லி கண்ணா ஆவணான்னு சத்தம் போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஏஜிஆர் எதுவுமே சொல்ல முடியலையே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆராதனா வந்து அவங்க அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. மாதவிட்ட, அம்மா என்னாலலாம் மூர்த்த புடவையெல்லாம் இப்படியெல்லாம் வந்து சின்னதாக வந்துலாம் காசில் கட்டலாம் முடியாது. ஏய் மூர்த்த புடவைன்னா இதுதாண்டி நம்ம கலாச்சாரத்தில் வந்து கட்டணும். அப்படி இருக்கும்போது இந்த புடவைக்கு என்ன குறைச்ச? அம்மா இது காட்டன் புடவைம்மா, இதெல்லாம் கட்டிக்கிட்டு எப்படிம்மா மணமேடையில் வந்து உட்காருவேன்? ரிசப்ஷனுக்கு வேணா பட்டு புடவையில் கிராண்டாக வந்து எடுத்துக்க, இதான் நம்ம பண்பாடு. அதெல்லாம் முடியாது, என்னோட கலாச்சாரம் பண்பாடுலாம் வேறு, காஸ்ட்லியாக கெத்தாக மாதம் வந்து உட்காரணும், அதான் எனக்கு தேவை. தேவையில்லாமல் இது மாதிரிலாம் உட்கார வைக்கணும்னு ஆசைப்படாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்கிற மாதிரி பேசும்போது மூர்த்த புடவையை யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கேசவன் தாத்தா பேசுகிறாங்க. பார்வதி நீங்கள் ரெண்டு பேரும் தானே இந்த ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக நடத்துகிறீங்க, நீங்கள் தான் தமயந்திக்கு அம்மா அப்பா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேருமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி தான் முடிவெடுக்கிறாங்க. உடனே வந்து நாயகி பாட்டிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. முதல்ல யார்கிட்ட மூர்த்த புடவை கொடுக்கலான்னா அபிராமி அம்மா மூலியமாக கொடுக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தாத்தா வருத்தப்படாதீங்க, தமயந்திக்கு பிடிச்ச ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க மூலியமாக கொடுத்தா தமயந்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தோணுது, யார் கொடுத்தா என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மாட்ட பேசுறது பார்த்தோன்னே கேசவன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இருந்தாலும் மௌனமாக இருக்காங்க. ஐயா வேற அங்கே இருக்காப்புல, நான் ஸ்டேஜுக்கு போனேன்னா அவங்க சத்தம் போடுவாங்க, இதெல்லாம் தேவையா? கண்டிப்பாக இது எல்லாம் நடக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உங்கள் கையால் வாங்கினாதான் அவளுக்கு மனசு கொஞ்சமாவது ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கட்டும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மாடி குடுக்குடுன்னு ஏறுறாங்க ஸ்டேஜுக்கு. அதே மாதிரி மூர்த்த புடவையை கொடுத்துட்டு அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. தமயந்தியை அப்படியே வழியை அமுச்சு வைக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டி ஆகணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லி நலன் வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப வேறு வழியே இல்லை, அவளை தூக்கிட வேண்டியதுதான். தூக்குனா மட்டும்தான் இந்த பொறுப்பில் இருந்து நம்ம தப்பிக்க முடியும், இல்லாட்டா அவளை தான் நமக்கு மிகப்பெரிய வந்து ஏஜிஆர் வந்து ஆப்பா வச்சிருவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏஜிஆர் ஒரு பக்கம் வந்து நலன் மேலே கண் வச்சுக்கங்கடா, கடைசி நேரத்தில் கல்யாணத்தை நேரத்தை நிப்பாட்டிட போகிறான், அப்புறம் நமக்கு ஆப் ஆயிடுச்சுன்னா இவ்வளோ நேரம் ஒரு கோடி ரூபா கிட்ட ஆஃபர் வந்து பேசியிருக்கோம், அது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுங்கிற மாதிரி தான் ஏஜிஆர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமயந்தி வந்து அந்த புடவையை வந்து மாற்றலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறப்ப கரெக்டாக கர்ச்சிப்பில் ஏதோ ஒரு பொருளை வந்து தடவிட்டு வந்திருக்காங்க. அதை கிட்ட வந்தோடனே தமயந்தி வாயில் வச்சோன்னே ஸ்மெல் பண்ணிடுறாங்க. அடுத்த நொடியே தூங்குற மாதிரி காட்டி இந்த எபிசோட் அல்டிமேட்டாக அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.